நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிறது கும்பிரியாவுடைய பார்டருங்க. இதுதான் கும்பிரியா கவுண்டி. ஸ்காட்லாண்டையும் இங்கிலாண்டையும் பிரிக்கிற ஒரு அழகான ஒரு வேலி இது. பார்த்தீங்களா, பள்ளத்தாக்கு. ஒரு நான் சொல்லட்டுமா?
அமெரிக்காவில் ஒரு ஷூ கம்பெனி, அவங்க தான் அமெரிக்காவில் நம்பர் 1 கம்பெனி. அங்கே வாழ்கிற பெரும்பாலான மக்கள் அந்த காலனியில் தான் பயன்படுத்துகிறாங்க.
நிறுவனத்தின் ஓனருக்கு ஒரு எண்ணம் தோணுது, நம்ம அமெரிக்கா முழுவதுமே நம்மளுடைய பொருட்களை வந்து கொண்டு சேர்த்துட்டோம், வெற்றி பெற்றுட்டோம். இதை தாண்டி இன்னும் போகணும், பல நாடுகளில் வந்து நம்ம பொருளை பயன்படுத்தணும், செய்யலாம்.
அதுக்காக என்ன பண்ணுறாரு, அவர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவை கூப்பிட்டு, நீங்கள் ஆஃப்ரிக்காவுக்கு போங்க, ஆஃப்ரிக்காவில் போயிட்டு சில புள்ளி விவரங்கள்லாம் நீங்கள் சேகரிச்சுட்டு வாங்க, அங்கே நம்மளுடைய தொழிற்சாலையை, நம்ம காலனியின் தொழிற்சாலையை நம்ம துவங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு வெற்றி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நம்ம அமெரிக்காவை தாண்டி அடுத்தடுத்த நாடுகளுக்கு நம்மளுடைய தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்புகிறார். இவரும் போகிறாரு. போயிட்டு அங்கே உள்ள சர்வேலாம் பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு திரும்பி வராரு. வந்துட்டு அவருடைய முதலாளிக்கிட்ட விஷயத்தை சப்மிட் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் நம்ம இந்த மாதிரி அங்கே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா 100% நம்ம வந்து தோற்றுருவோம் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு கேட்குறாரு முதலாளி. இவர் சொல்கிறார், அங்கே யாருமே காலனி பயன்படுத்துறதே இல்லை, அவங்க செருப்பை பற்றியும் ஷூவை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லை, எல்லாமே வெறும் காலில் தான் நடக்கிறாங்க. அதனால் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளால் சர்வே பண்ண முடியாது, நம்ம தோற்றுருவோம் அப்படிங்கிற. சரி, எதுக்கு செகண்ட் ஒப்பீனியன் போகலாம் அப்படின்னு இன்னொரு மார்க்கெட்டிங் மேனேஜரை கூப்பிட்டு, நீ போய் அதே கண்ட்ரியில் சர்வே பண்ணிட்டு வா அப்படின்னு அனுப்புகிறாரு. இந்த மார்க்கெட்டிங் மேனேஜரும் நேராக வராரு, வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு திரும்பி நேராக அமெரிக்கா போயிட்டு அவர் முதலாளிக்கிட்ட இவர் பார்த்த விஷயத்தை சப்மிட் பண்ணுறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இப்போ ஆப்பிரிக்காவில் நம்மளுடைய காலனி, அதாவது நம்ம ஷூ கம்பெனியை துவங்கினோம் அப்படின்னா நம்ம தான் நம்பர் 1 அப்படிங்கிறாரு. ஒன்று இவருக்கு பயங்கர ஆச்சரியம், எதை வச்சு நீ இப்படி சொல்கிற அப்படின்ட்டு இவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த மார்க்கெட்டிங் மேனேஜர் பதில் சொல்கிறாரு, அங்கே யாரும் செருப்புகள் யூஸ் பண்ணுறது இல்லை, ஸோ இப்போ நம்ம அங்கே துவங்கணும் அப்படின்னா நம்ம மார்க்கெட்டை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறாரு. இந்த பதிலை கேட்டோடனே அந்த முதலாளிக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடுது. இவரையே ஆப்பிரிக்கா கண்ட்ரிக்கு தலைமை பொறுப்புக்கு இவரை நியமனம் பண்ணி அங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க, டெவலப் பண்ணுறாங்க, ஓஹோன்னு சக்ஸஸ் ஆகுது. இது கதையாக இருந்தாலும் இந்த கதை சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்கிற நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அந்த நிகழ்வுகளை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதான் வாழ்க்கையின் ஓட்டமே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நேர்மறையாக அணுக கற்றுக்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் சுகமாகவும் சுலபமாகவும் இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு டிக்கை போட்டுட்டு பட்டுன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோட்டை, இடிந்த நிலையில் இந்த கோட்டை வந்து இங்கிலாந்தில் உள்ள பென்ட்ரித் அப்படிங்கிற அழகான ஒரு டவுனில், நகரத்தில் அமைந்துள்ள ஒரு கோட்டை. இங்கிலாந்து ஸ்காட்லாந்து பார்டரில் உள்ள ஒரு அழகிய நகரம் அது பென்ட்ரித். பென்ட்ரித்தை பற்றி நிறைய காணொலி நம்ம இதில் போட்டிருக்கிறோம், பாருங்கள்.
மீண்டும் ஒரு குட்டி கதை உங்களை சந்திக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் ஜீவன். பாய்.